அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து Vettaiyan தொடர்பான புதிய புதிய செய்திகள், புதிய புதிய தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, Vettaiyan படத்துடைய இசை வெளியீட்டு விழா. இந்த படத்துக்கு மிகப்பெரிய துருப்புச் சீட்டாக கருதப்படுகிற, மிகப்பெரிய விளம்பர யுத்தியாக கருதப்படுவது என்னன்னா, அந்த பாடல் வெளியீட்டு விழா தான், இசை வெளியீட்டு விழா. காரணம், இந்த இசை வெளியீடு அல்லது ட்ரெய்லர் வெளியீடு அல்லது இரண்டும் கலந்து ஒரு வெளியீட்டு நிகழ்வு நடந்தால் அதில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth கலந்துப்பார். நிச்சயமாக வந்து அவர் நிறைய பேசுவார். அப்படி பேசும்போது பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அந்த இணையதளங்களுக்கோ அல்லது சமூக ஊடகங்களுக்கோ கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. நிறைய கிடைக்கும், நிறைய பரபரப்பாக அடுத்த ஒரு இருபது நாளைக்கு வந்து அதை பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செய்திகள் வந்து அதுலேருந்து வரும். அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து இந்த நிகழ்வை தான் ரொம்ப பெரிதும் வந்து எதிர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு வருகிற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி நேரு உள்விளையாட்டரங்கில் மிக பிரம்மாண்டமாக நடக்க போகிறது. இந்த நிகழ்வுக்கு மிகப்பெரிய முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ முதல் கட்ட செய்தி. இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல, ஆனால் நிச்சயமா வந்து இந்த தேதியில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கூட வந்து முந்தின வீடியோல சொல்லியிருந்தேன், வருகிற அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இந்த இசை நிகழ்ச்சி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதற்கும் ஒரு வாரம் முன்பாகவே இப்போ இசை வெளியீட்டு நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நடந்தா மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கான அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பா வரும். அது வந்து வேற படங்கள் எதுவும் இது கூட போட்டி போடலாமா வேணாமா அப்படிங்கிற யோசிக்கிற நிலைமைக்கு வந்து தள்ளிடும். அந்த அளவுக்கு அந்த ஹைப்பு, மிகப்பெரிய ஹைப்பை வந்து இந்த படம் கிரியேட் பண்ணும் இந்த நிகழ்ச்சி. இதுல ஏற்கனவே நிறைய நம்ம Vettaiyan தொடர்பான பல செய்திகளை வந்து பார்த்துட்டோம். இந்த படத்துக்கான முதல் பாடல் வெளியீட்டு விழா இன்னும் முதல் விழா அல்லது இணையதளத்திலே வந்து அது வெளியிடுவாங்க. இன்னும் சில தினங்களில் வந்து அது அதிரடியாக வெளியாக இருக்கு. அந்த பாடல் வந்து JAILER படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை போன்ற ஒரு அதிரடி பாடல் அப்படின்னு எல்லோருமே ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் Anirudh வந்து மனசுலாயோ அப்படின்னு போட்டு இந்த ஒரு இந்த தகவலை வந்து அவர் பகிர்ந்திருக்கிறார். அதே போல லைக்கா நிறுவனமும் இதை பகிர்ந்துகிட்டு இருக்கு. அடுத்து வந்து முதல் டீசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு அடுத்து தான் இந்த இசை வெளியீடு மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டுமே சேர்ந்தாற் போல நடக்கக்கூடும். அது செப்டம்பர் கடைசி வாரத்தில் நடக்கவிருக்கு. அப்படி நடக்கிற அந்த நிகழ்வு இந்த படத்தை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அடுத்ததா Rajinikanth அவர்கள் இப்போது நடித்து கொண்டிருக்கிற Coolie படம் தொடர்பான ஒரு செய்தி. இந்த படம் கிட்டத்தட்ட நான்கு கட்டங்களாக இதனுடைய படப்பிடிப்பு அடுத்தடுத்து நடந்திருக்கு. எல்லாமே வந்து ஒரு குறுகிய கால ஷெட்யூல் தான். ஒன்று ஒன்றும் ஹைதராபாத்தில், சென்னையில், வைசாக்கில், அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஒரு ஷெட்யூலில் தான் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ அடுத்த ஷெட்யூல் வந்து ஒரு துறைமுக பகுதியில் நடக்கிற மாதிரியான ஒரு காட்சிகள். இதற்காக வந்து துறைமுக பகுதி, தூத்துக்குடி துறைமுக பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்பாடுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த படப்பிடிப்பில் Rajinikanth கலந்துக்க போறாரு அப்படிங்கிறது இப்போ செய்தியா உலா வந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து கூலி படக்குழுவினர் அங்கு முகாமிட்டிருப்பதை வந்து நிறைய பேர் வந்து படம் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஷெட்யூல் வந்து துறைமுக பகுதியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சிகளா, ஒரு காட்சிகளா வந்து படமாக்க போறாங்க அப்படின்னு இதுல இருந்து தெரிய வருது. அடுத்து வந்து இந்த படத்துக்காக வந்து ஒரு பெரிய ஷெட்யூல் ஒன்று இருக்கு. அது அது எந்த இடத்துல என்னங்கிறது வந்து விரைவில் தகவல் வெளியாகும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, கபாலி சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் மெகா வெற்றி படங்களில் ஒன்றான கபாலி ரஞ்சித் இயக்கத்தில் வெளியானது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் அது. உலகளவில் அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு. இங்க தமிழ்நாட்டிலும் வந்து அந்த படத்தின் வசூல் மிக அதிகம். சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த எந்த படமும் நினைச்சு பார்க்காத ஒரு சாதனையை அந்த படம் பண்ணுது பண்ணுச்சு. இப்போ அந்த படத்தை மீண்டும் திரைக்கு கொண்டு வரும் முயற்சியில படத்தின் தயாரிப்பாளரான கலைப்புலி தானு இறங்கியிருக்காரு. அதை பற்றி அண்மையில் கூட வந்து அவரு ஒரு பேட்டி சொல்லி கொடுத்திருந்தாரு. இந்த படத்துல வந்து தானு சாருக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, படத்தினுடைய கிளைமேக்ஸ். அதாவது கிளைமேக்ஸுக்கு பிறகு வர்ற ஒரு சின்ன கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கும் பாருங்க. ரஜினி ஒரு இளைஞன் ரஜினியை பார்க்க வரான். அதுக்கு பிறகு வந்து வெறும் கட்டடத்தை காட்டுறாங்க, டப்புன்னு ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது. அதோட வந்து படத்தை முடிச்சிருப்பாங்க. என்ன, எதுக்காக இந்த சவுண்டு? துப்பாக்கியில சுட்டாங்களா? சுட்டது யாரு? சுடப்பட்டவர் யாரு? இது எதுவுமே இல்லாம அந்த படம் வந்து முடிஞ்சிருக்கும். அதாவது இரண்டாம் பகுதிக்கான ஒரு லீடு மாதிரி கூட அது வந்து அமைஞ்சது. ரஞ்சித் அநேகமா அதுக்காக தான் இரண்டாம் பாதிக்கான லீடா தான் வந்து அதை விட்டுருப்பாரு அப்படின்னு நான் தான் நான் அப்படிதான் எடுத்துக்கிட்டேன். ஆனா இப்போ தானு சார் சொல்றாரு, எனக்கு அந்த அந்த முடிவில் உடன்பாடு இல்லை, அந்த கிளைமேக்ஸ்ல எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த கிளைமேக்ஸை கட் பண்ணிட்டு இன்னும் படத்துல எது எதெல்லாம் வந்து வேணாம் அப்படின்னு ரஜினி சார் நினைச்சாரோ நான் நினைச்சனோ அதையெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு ஒரு புத்தம் புது கபாலியை வந்து நான் திரும்ப திரைக்கு கொண்டு வர போறேன். உலகம் முழுக்க எப்படி முதல் முதலில் கபாலி படம் வந்து ரிலீஸ் ஆச்சோ அதற்கு இணையாக இந்த கபாலி மறு வெளியீட்டையே நான் நடத்த போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கலைப்புலி தானு அவர்கள் சொல்றதை செய்யறவர் தான், அவரும் தலைவர் மாதிரி தான். எப்படின்னா ஆளவந்தான் படம் அவருக்கு பிடிக்காத படம் தான், அவருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தின படம். ஆஹ் கமல்ஹாசனுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு வர்றதுக்கு அந்த படம் தான் காரணம் அமைஞ்சது. ஆனாலும் கூட அந்த படத்தை மறு வெளியீடு பண்ணார். டிஜிட்டல்ல அப்கிரேட் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணி உலகம் முழுக்க வந்து அந்த படத்தை வெளியிட்டாரு. அந்த படம் எப்படிப்பட்ட வசூலை கொடுத்ததுங்கிறதெல்லாம் வந்து அவர் சொன்னாதான் வந்து தெரியும். ஆனால் அது ஒரு முடிவு பண்ணாரு, இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆனா சரியா போகும் அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, ரிலீஸ் பண்ணிட்டார். அந்த படத்தையே அதை பண்ணவரு இந்த கபாலி வந்து மிகப்பெரிய வெற்றி படம், ஆகாயத்துல பறந்து பறந்து விளம்பரம் செய்யப்பட்ட படம், இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல இருக்கிற படம். அந்த படத்தை இன்னும் அவ இப்ப இப்ப யார் என்னென்ன கருத்தெல்லாம் சொன்னாங்களோ, எதெல்லாம் வேணான்னாங்களோ அதை எல்லாத்தையும் வந்து ட்ரிம் பண்ணிட்டு படத்தை வந்து பர்ஃபெக்டான ஒரு ரஜினி படமா நான் வந்து திரும்ப மறுவீடு செய்ய போறேன். அப்போ ரசிகர்கள் அத்தனை பேர் இந்த படத்தை பார்த்து இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாவாங்க, அது உறுதி அப்படின்னு வந்து தானு சார் சொல்லியிருந்தாரு. சொன்னதை செய்யக்கூடிய தானு சார் அந்த வெளியீட்டு தேதி எப்போ அப்படிங்கிறத விரைவில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஜினியின் பொன்விழா ஆண்டு வருவதையொட்டி ஒரு சிறப்பு வெளியீடாக இந்த படத்தை அவர் வெளி வெளிக்கொணர வாய்ப்பு இருக்கிறது. விரைவில் அது குறித்த அறிவிப்பு வரும் என்று நம்புகிறேன்.